வணக்கம், big topic with Karthik Mayakumar. Puducherry Manakula Vinayagar கோயிலோட பிரத்யேக அடையாளம் லட்சுமி யானை இருக்காள, அவ இறந்திருக்கா. இவரோட இறப்பு சார்ந்து அங்க இருக்க மக்கள் இப்போ வரைக்கும் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லடக்கம் முடிஞ்சிருச்சு, ஆனா இப்போ வரைக்கும் சாரா சாரியா மக்கள் அங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அழுதுகிட்டு இருக்காங்க. யார் இந்த லட்சுமி? இவளை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். நம்ம புதுச்சேரிக்கு எவ்வளவோ அடையாளங்கள் இருக்கு. ஆனா இருக்கிற அடையாளங்கள் எல்லாத்தையும் தாண்டி உயிர் இருந்த ஒரு அடையாளமா இருந்தது பாத்தீங்கன்னா ஒரு யானை, ஒரு கோயில் யானை. ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே, இவ தான். இவ பேரு லட்சுமி. இந்த புதுச்சேரியில மணக்குள விநாயகர் கோயில் இருக்குல்ல, ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க. உலகத்தோட பல மூலைகள் இருந்தும் அந்த கோயிலுக்கு வந்து கடவுளை சேவிச்சுட்டு போகணும்னு பல பேருமே வருவாங்க. அப்பேற்பட்ட கோயில். அந்த கோயிலோட பிரத்யேக அடையாளமாகவும் புதுச்சேரியோட ஒட்டுமொத்த மக்களின் அடையாளமாகவும் இருந்தவ தான் இந்த லட்சுமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது வருஷம் அஞ்சு வயசா இருக்கிறப்ப லட்சுமி அந்த கோயில்ல இணையிறா. இணைஞ்ச லட்சுமியை அங்க இருக்க மக்களுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. லட்சுமியை பார்க்கறதுக்குன்னே கோயில் போகிறதுக்கு பல பேருமே படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுதான் உண்மை. நான் சொல்ற உண்மை புதுச்சேரி மக்களுக்கு கண்டிப்பா புரியும் நம்புறேன். கடவுளை பார்க்கறதுக்கு கோயில் போறது வேறங்க, ஆனா அங்க இருக்கிற லட்சுமியை பார்க்க கோயிலுக்கு போறதெல்லாம் பெரிய விஷயம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே லட்சுமி ஈர்த்திருந்தா. அவ அந்த பகுதியில ஆனந்தமா குளிக்கிற அழகா இருக்கட்டும், அவ சாப்பிடுற அழகா இருக்கட்டும், வர்றவங்களை ஆசீர்வதிக்கிற அழகா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் கண் சிமிட்டாம பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகானவ தான் நம்ம லட்சுமி. அதுவும் இவளோட காலில் அழகா ரெண்டு கொலுசு மாட்டிருப்பாங்க. வேற லெவலில் இருக்குங்க அது பார்க்கறதுக்கு. இவன் நடந்து வர்றப்ப அந்த அழகு இருக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இவளை ரசிக்கிறதுக்கு அங்கே படையெடுத்தவங்க எண்ணிக்கையில நாங்களும் ஒருத்தவங்க, அதையும் கண்டிப்பாக நாங்கள் சொல்லியே ஆகணும். அப்பேற்பட்ட லட்சுமிக்கு சமீப காலமாக சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்துச்சு. நான் அதை பற்றியும் போக போக சொல்கிறேன். அதோட ஆரம்ப புள்ளிக்கு நான் முதல்ல போயிட்டு வந்துடுறேன். அப்போதான் உங்களுக்கு இந்த கான்டென்ட் முழுமையாக புரியும். இந்த முதுமலையில் பார்த்தீங்கன்னா யானை புத்துணர்வு முகாம் அப்படின்ற ஒரு கேம்ப்பு வருஷத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கும். இந்த முகாமில் யானைகளோட உடல் உளம் இது ரெண்டுத்தையும் ஆரோக்கியமாக பராமரிக்கிற அளவுக்கு எல்லா விஷயமும் செஞ்சு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் யானைகளுக்கு ஓய்வுன்றது அங்கே முழுக்க முழுக்க இருக்கும். மருத்துவ சிகிச்சைகளும் அங்கே தொடர்ந்து கொடுக்கப்பட்டுட்டு இருக்கும் யானைகளுக்கு. ஸோ யானைகளை கிட்டத்தட்ட பழுது நீக்கி அனுப்புற மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட முகாம் நடக்கும். ஹிந்து அறநிலைத்துறை மூலமா நம்ம லட்சுமி இருக்கா பாருங்க, மணக்குள விநாயகர் கோயிலோட ஆஸ்தானம். லட்சுமி இந்த கேம்புக்கு வருஷா வருஷம் போயிட்டு வருவா நாற்பத்தி எட்டு நாட்கள். ஆனா கடந்த ரெண்டு வருஷமா அந்த கேம்ப் செயல்படலை. லட்சுமி மட்டும் இல்ல, பல யானைகள் ஒட்டுமொத்தமா பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஏன்னா அந்த ஒரு வருஷத்துல நாற்பத்தி எட்டு நாட்கள் நடக்கிற அந்த கேம்ப் இருக்கு பாருங்க, இதெல்லாம் யானைகளுக்கு கொண்டாட்டம். அப்பேற்பட்ட விஷயம் கொண்டாட்டத்தையும் தாண்டி மருத்துவ விஷயமாவும் மாறி இருந்துச்சு. ஆனா இந்த கேம்ப் கடந்த ரெண்டு வருஷமா மிஸ் பண்ணப்பட்டுச்சு. ஸோ லட்சுமிக்கும் இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக தான் இருந்திருந்துச்சு, உடல் நலம் சார்ந்தும் உள நலம் சார்ந்தும்.
ஏன்னா இது காரணம் கொரோனா ஸ்ப்ரெட்டிங் ஏற்பட்டு லாக்டவுன்லாம் போடப்படுச்சுல கரெக்டாக அந்த ரெண்டு வருஷம். ஓகே, நம்ம லட்சுமியை வனத்துறை சார்ந்த அதிகாரிகளாக இருக்கட்டும், மருத்துவர்கள் இருக்கட்டும், அவங்க அடிக்கடி போய் அணுகுவாங்க, பார்ப்பாங்க லட்சுமியை எப்படி இருக்கா, அவரோட உடல்நலம்லாம் எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் கடைசியாக போய் பார்க்குறப்ப லட்சுமி பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு அறிவுறுத்தியிருக்காங்க. வேதபுரீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குங்க அங்கே. அங்கே இருக்க கொட்டகையில தான் லட்சுமியை ஓய்வுல அமர்த்தி இருந்தாங்க. ஏன்னா இங்கே நின்றுட்டே இருக்கணும் அந்த கோயிலில், இந்த கொட்டகைக்கு போயிட்டா பிரச்சனை கிடையாது, அவர் ரெஸ்ட் எடுக்கலாம். கடந்த ஒரு மாதம் வரைக்கும் இந்த கோயிலில் தான் லட்சுமி இருந்தா. பக்தர்கள் இந்த லக்ஷ்மி மீதான அளப்பரிய காதல் இருக்குல்ல, இதை சார்ந்து நேரில் போய் அவளை பாத்திரக்கூடாது, இவங்க அங்கே போறதுனால இவளோட ஓய்வு சார்ந்ததுன்னா தொய்வு ஏற்படலாம்னு சொல்லிட்டு யாரையுமே லக்ஷ்மியை பார்க்கறதுக்கு அனுமதிக்கவே இல்லை. அந்த கொட்டகைக்குள்ள போறதுக்கு யாருக்குமே அனுமதி கொடுக்கப்படலை. பாகன் மட்டும்தான் கூட இருக்கணும் நம்ம லக்ஷ்மி கூட. ஸோ இப்பேற்பட்ட நிலைமையில மக்கள் ஒரு பக்கம் எப்படா லக்ஷ்மி பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம், எப்போ திரும்ப கோயிலுக்கு வருவான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மிக்கு இந்த பழ உணவுகள் இருக்குல்ல, இதை கொடுக்கறத தவிர்த்துட்டாங்க. இதுக்கு பதிலாக களி, தென்னை மட்டை, பனை, அரச மர இலை இதை ஃபுல்லாக உணவாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஊட்டச்சத்து மருந்துகளும் கொடுத்தாங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மியோட உள்ளுறுப்புகளை வலுவாக வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக அஸ்த சூரணத்தையும் இவங்க கொடுத்துருக்காங்க. சோதனைக்கு பிறகு லக்ஷ்மி திரும்ப வருவாள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான அறிவிப்பை மணக்குள விநாயகர் கோயில் நிர்வாகம் வெளியிட்டுச்சுங்க. puducherry மக்களுக்கு ஆனந்தம், அப்பா ஒரு வழியா லக்ஷ்மி திரும்ப கோயிலுக்கு வரப்போறா, நம்மள பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மருத்துவ சோதனை முடியும் அதுக்குள்ள ஓகேவா, முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வர்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ மக்கள் தயாரா இருந்தாங்க. இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா லட்சுமியை தொடர்ந்து தினமும் காலையில வாக்கிங் கூட்டு போகணும், தினமும் கூட்டு போகணும். ஸோ வழக்கம் போல இது மாதிரி கடந்த முப்பதாம் தேதி காலையில லட்சுமியை லட்சுமியோட பாகன் இருக்கார்ல சக்திவேல், அவரு நடைப்பயிற்சிக்காக கூட்டு போயிட்டு இருக்காரு. லட்சுமியும் மெல்ல மெதுவான நடையா ஒவ்வொரு அடியா எடுத்து வச்சு நடந்துகிட்டே இருக்கா. இந்த மிஷின் வீதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துல லட்சுமி நடந்துகிட்டு இருக்கப்ப திடீர்னு மயக்கங்க, அப்படியே லட்சுமி சரிஞ்சு கீழே விழுறா. முப்பத்தி ரெண்டு வயசுங்க லட்சுமிக்கு. அஞ்சு வயசுல உள்ள வந்த அந்த கோயிலுக்கு அவளுக்கு கடைசியா வயசு முப்பத்தி ரெண்டு. கால்கள் எல்லாத்தையும் உதறி துடி துடிச்சு இறந்தா. நமக்கே கஷ்டமா இருக்கும் இதை கேட்கிறப்ப. அந்த பாகன் சக்திவேல் கூட இருந்து பார்த்திருக்காரு, இவ்வளவு வருஷமா டிராவல் பண்ணியிருக்காரு, அவரோட ஹார்ட் எந்த அளவு ப்ரோக்கா இருக்கும் பாருங்க. கோயில் நிர்வாகத்துக்கு உடனடியாக சக்திவேல் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, இது போல நான் லட்சுமியை கூட்டு வந்தேன் இந்த வாக்கிங்காக, ஆனா திடீர்னு கீழே விழுந்தா கால்லாம் உதறிச்சு என்ன ஆகுதுன்னு தெரியல அப்படின்னு அவர் பதறிட்டு போய் ஃபோன் பண்றாரு. அதுக்கப்புறமா அங்க நிர்வாகிகள் மருத்துவர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அப்பதான் ஒரு விஷயம் தெரியுது, லட்சுமி இறந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. முதற்கட்ட தகவல் என்ன வெளியே வந்துச்சுன்னா, மாரடைப்பால லட்சுமி இறந்திருக்கலாம்னு சொல்லப்படுச்சு. லட்சுமி சமீப காலமா பாத்தீங்கன்னா நீரிழிவு நோயால கடுமையா அவதிப்பட்டிருக்கா. அதுவும் நீரிழிவு நோயெல்லாம் மனுஷனுக்கு வந்தாலே ஒரு காயம் பட்டு அவ்வளவு சீக்கிரம் ஆறாது. லட்சுமி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவளுக்கு அடிக்கடி காலில் புண்ணு ஏற்படும். அந்த புண்ணு ஆறாமையே அது வேற இவளுக்கு வலியை தொடர்ந்து கொடுத்துட்டே இருந்திருக்கு. இந்த வலி ஒரு கட்டத்துல அவளுக்கு உச்சக்கட்ட ரணமாக மாறி இருக்குன்றது கடைசி நேரத்துல தெளிவா தெரிஞ்சது. வனத்துறை மருத்துவர்கள் சோதனை பண்ணி அவ இறந்த விஷயத்தை உறுதிப்படுத்துறாங்களா, அவ்வளவுதாங்க.
puducherry மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தமிழகமும் கதறி அழைச்சு. ஏன்னா puducherry க்கு இந்த லட்சுமியை பார்க்கறதுக்கு பல பேர் படையெடுத்தாங்கன்னு சொன்ன பாருங்க. அவங்க ஒரு தடவையாச்சும் லட்சுமி நேரில் பார்த்துருப்பாங்க, சில பேர் ஆசீர்வாதம் கூட வாங்கியிருப்பாங்க. ஸோ இணைப்பு எப்படி இருக்கும் பாருங்க அந்த ரெண்டு பேருக்குமே. இதனாலதான் அவ்வளோ பேருமே கதறி அழுதாங்க. கோயிலோட நடையே சாத்தப்பட்டுச்சுங்க லட்சுமி மரணம் சார்ந்து. கிரேனால லட்சுமியை ஒரு லாரியில ஏத்திட்டாங்க. ஏத்திட்டு மணக்குள விநாயகர் கோயில் இருக்குல்ல, அவ வாழ்ந்த இடம், அந்த கோயிலுக்கு முன்னாடியே லட்சுமியோட பூத உடலை அப்படியே கிடத்தி வச்சுட்டாங்க. நீண்ட வரிசையில மக்கள் நிக்கிறாங்க, கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. வீட்டுல ஒருத்தவங்க செத்தா கூட நெஞ்சிலையும் வயிற்றுலையும் கதறி அடிச்சு அழறத சில குடும்பங்களை மட்டும்தான் பார்ப்போம். ஆனா இந்த லட்சுமிக்காக அங்க திரண்ட மக்கள் எல்லாருமே வாயிலையும் வயிற்றுலையும் நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அப்படி கதறாங்க, அப்படி அழறாங்க. அதை பார்க்குறப்ப எங்களுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, நம்ம நினைச்சதை விட லட்சுமிக்கு இந்த அளவு மக்கள்கிட்ட அபிமானம் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. பல இடங்கள்ல லட்சுமியோட போட்டோவை வச்சு அந்த போட்டோவுக்கு மாலை போட்டு மலர் தூவி அஞ்சலிலாம் செலுத்துனாங்க. இறந்தது ஒரு நாட்டோட தலைவர் கிடையாது, லோக்கல் பாலிடிக்ஸ்ல இருக்க பெரிய தலை கிடையாது, லட்சுமின்ற ஒற்றை உயிர். இவளுக்காக இந்த அளவுக்கு மரியாதை puducherry மக்களால் செலுத்தப்பட்டுச்சு. மனிதனைய செத்துருச்சுன்னு யாருங்க சொன்னா? puducherry மக்கள் மத்தியில இன்னும் நல்லா வாழ்ந்துகிட்டு தான் இருக்கு. யானையை ஒரு நாள் ரெண்டு நாள் தொட்டு பார்த்துட்டு போன மக்களுக்கே இவ்வளவு தூரம் இதயம் நொறுங்கி இருக்கு, அவங்க ஃபீல் பண்ணி அழறாங்க அப்படின்னா, லட்சுமி கூட ஒருத்தர் இருந்தார்ல பாகன் சக்திவேல், அவரோட நிலைமை என்னன்ட்டு தேடி பிடிக்கும் போதுதான் இந்த காட்சிகள்லாம் கண்ணில் சிக்கிச்சு. இவர் தாங்க அந்த பாகன் சக்திவேல். கதறி அழறாருங்க. லட்சுமியை கட்டி பிடிச்சுக்கிட்டு அப்படி கதறி அழுதுகிட்டு இருந்தார். ஓ லட்சுமி இப்படி போயிட்டியேன்னு கதறாரு. எப்படி கம்பீரமா இருப்ப நீ, அவ்வளோ மிடுக்கோடு நடந்து வருவியே, இப்ப உன்னை படுத்துக்கிட்டு இருக்க மாதிரி பாக்குறது என்னால முடியல, கண்ணு வச்சு என்னால பார்க்க முடியல, எவ்வளவு துரு துருன்னு இருப்ப, இப்ப ஒண்ணுமே பண்ண முடியாம அப்படியே படுத்து கிடந்திருக்கேன்னு அந்த மனுஷன் ஒரு பக்கம் கதறி அழுதுகிட்டு இருக்காரு. இந்த லட்சுமிக்கு மேல அந்த விபூதிலாம் போடப்பட்டிருந்துச்சு. அவர் லட்சுமியை தொட்டு அழ அழ அந்த விபூதி கையில படப்பட அந்த ஞாபகம் செதற அந்த ஒரு சினாரியோவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு பாக்குறதுக்கு. கரெக்டா பிற்பகல் மூன்று மணி வாக்குல மக்கள் புடைசூழ இறுதி ஊர்வலம் நடந்துச்சுங்க லட்சுமிக்காக. சிவவாத்திய முழங்க சிவபக்தர்கள் திரளா கலந்துகிட்டாங்க. பக்தர்கள் பொதுமக்கள்னு அவ்வளோ பேருங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரே ஒரு மரணம் சார்ந்து இவ்வளவு தூரம் வந்தாங்க அந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கணும்னு சொல்லிட்டு. puducherry அமைச்சர்களை ஒரு சிலர் திரண்டாங்க வந்திருந்தாங்க. எவ்வளவு பெரிய இம்பாக்ட் பாருங்க. காளத்தீஸ்வரர் வரதராஜ பெருமாள் கோயில் இருக்குல்லங்க, அந்த கோயிலுக்கு சொந்தமான நிலம் ஒண்ணு இருக்கு. அந்த நிலத்துக்கிட்ட தான் லட்சுமி கொண்டு வரப்பட்டிருந்தா. இதுக்கப்புறமா பதினெட்டு பேர் கொண்ட குழு அங்க விரையுது. மருத்துவர்கள் அடங்கிய குழு வேற இது. அவங்க உடற்கூராய்வை மேற்கொண்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் வரைக்கும் போச்சுங்க அந்த உடற்கூராய்வு. சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சது, நைட்டு ஏழரை மணிக்கு தான் முடிஞ்சது. இதுக்கு பிற்பாடு லட்சுமி மேல மூட்டை மூட்டையா உப்பு, மூட்டை மூட்டையா மஞ்சள் பொடி, மூட்டை மூட்டையா விபூதி எல்லாத்தையும் அப்படியே கிடத்தி குழியில இறக்குனாங்க. அந்த குழியில இறக்குற நிகழ்வப்பெல்லாம் பக்கவாட்டுல அமர்ந்திருந்த மக்கள் அவங்க எங்கிருந்து குழியில விழுந்துருவாங்கன்னு போலீஸ் ஆபீசர்ஸ்லாம் பயப்படுற அளவு போச்சு. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு உணர்ச்சி பெருக்கோடு அழுதுகிட்டு இருக்காங்க, லட்சுமி நம்மளை விட்டு போறான், லட்சுமி நம்மளை விட்டு போறான்னு சொல்லிட்டு. அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துருப்பீங்க நீங்களே செய்தி ஊடகங்களை, அப்படி இருக்கும் பாக்குறதுக்கு. போலீஸார்ல அவங்கள பிடிச்சி இழுக்கிறாங்க, ஏங்க நீங்க உள்ள விழுந்துட போறீங்க, வெளியே வாங்க வெளியே வாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா மக்களோட உணர்ச்சி பெருக்கு அடக்க முடியலைங்க, அப்படி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஸோ எல்லாம் ஒரு வழியாக முடிஞ்சு மணல் மூடி லட்சுமி நல்லடக்கம் செய்யப்பட்டா. அவ மேல மண்ணை தூவறதுக்காகவும் அங்கிருந்த மக்கள் எல்லாருமே திரண்டு முன்னாடி வந்திருந்தாங்க. தமிழகத்துல ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒரு கோயில் யானைகள் இருக்கு. இதுல நம்ம லட்சுமிக்கு இருக்க மிகப்பெரிய தனித்துவம் என்ன தெரியுமா? தந்தம் தான். ஏன்னா லட்சுமி ஒரு பெண் யானை, அவளுக்கு தந்தம் வெளியே இருக்கும். அதுதான் பெரிய விஷயமே இது. ஆக்சுவலா இதை நானா சொல்லலைங்க, puducherry வனத்துறை காப்பாளர் வஞ்சலவள்ளி இருக்காங்களே, அவங்களே பதிவு பண்ணியிருக்காங்க அபிஷியலா. அதாவது பெண் யானைகளுக்கு தந்தம் இருக்கும், ஆனா பெருசா பார்த்தீங்கன்னா வெளியே தெரியவே தெரியாது. ஆனா லட்சுமியை பொறுத்த வரைக்கும் தந்தம் அவளுக்கு வெளியே தெரியும், அதுதான் சிறப்பு. ஆயிரத்துல ஒரு யானைக்கு தான் இப்பேற்பட்ட தனிச்சிறப்பு இருக்கும்னு அவங்களே பயங்கரமா சிலாகிச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு ஜாலியான உயிரை, மக்கள் நேசிச்ச ஒரு உயிரை நாம இழந்திருக்கோம் பாருங்க. சென்னையில இருக்க எங்களுக்கே லட்சுமியோட பிரிவை தாங்க முடியல. puducherry மக்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும் பாருங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு அவங்க எவ்வளவு நாள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க போறாங்களோ. ஏதோ ஒரு யானை செத்ததுக்காக இவ்வளவு தூரம் பேசுறியப்பா அப்படின்னு ஒரு சிலர் கேவலமா நினைச்சீங்கனாலும் அதுக்கு நாங்க பொறுப்பு இல்லைங்க. ஒருத்த மனுஷன்றதை நிரூபிக்கணும் அப்படின்னா எல்லா உயிர்களையும் சக உயிரா பார்க்கணும். அப்படி பார்க்கலன்னா அவனெல்லாம் மனுஷன் சொல்லி பிரயோஜனமே இல்லை. ஆக்சுவலா இந்த உயிர்கள்னு சொல்லும் போது இன்னொரு விஷயமும் ஞாபகம் வருது. அது சார்ந்த ஒரு புள்ளி விவரத்தை உங்ககிட்ட கொடுக்க முற்படுறேன். யானைகள் வாழ்ந்த இடம் தான் காடு. முழுக்க முழுக்க காடுகளா இருந்த இடத்த அழிச்சிட்டு தான் நாமெல்லாம் வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க யாருக்கு யார் துரோகம் பண்ணியிருக்கா? ஆப்வியஸ்லி மனுஷங்க விலங்குகளுக்கு துரோகம் பண்ணியிருக்கோம். அதுவும் ஒரு யானை இருந்தாலே போதும் ஒரு வனத்தை உருவாக்க முடியும்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட யானைகள் கடந்த பத்து வருஷத்துல ஆயிரத்து நூற்று அறுபது யானைகள் கொல்லப்பட்டிருக்கு.
விபத்து அப்படின்லாம் சொல்லி நான் பூசி முழுவ ட்ரை பண்ணல, கொல்லப்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு யானைகள் கொல்லப்படுறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று காரணங்கள் தான். அதில் ஒன்று ரயில் தண்டவாளங்கள். நம்ம ரயிலில் சொகுசாக போகணுன்றதுக்காக போட்டோம் பாருங்க, அதே தண்டவாளம் தான், அதனால இதை கொலைன்னு சொல்கிறேன். இப்படி ரயில் தண்டவாளங்கள்ல தான் அதிகப்படியான யானைகளும் கொல்லப்பட்டிருக்கு. அதுவும் நம்ம இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா அசாம் மாநிலத்தில் மட்டும் அறுபத்தி ரெண்டு யானைகள் ரயில் தண்டவாளத்தில் சிக்கி இறந்திருக்கு. இது அதிகபட்சம். இதுக்கப்புறம் மேற்கு வங்காளம் வருது. இது எல்லாம் தாண்டி நம்ம தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஐந்து யானைகள். நம்பர்ஸ் தான் கம்பேரிட்டிவ்லி தமிழ்நாடு கொஞ்சம் கீழே இருந்தாலும் இங்கே அஞ்சு உயிர்கள் போயிருக்கு. ஓகே, மின்சாரம் தாக்கி அதிகப்படியான யானைகள் இறந்திருக்கு. வேட்டையாடப்பட்ட யானைகள் இறந்திருக்கு. வேட்டையாடல எப்படிதான் அவங்களுக்கு மனசு வருதோ அந்த தந்தத்துக்கு ஆசைப்பட்டு அந்த உயிர் எடுக்கிறதுக்கு. இந்த கான்டென்ட்டோட முடிவில் யானைகளை பற்றி பொதுவாக நாம் எல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க. அந்த விஷயங்களை உங்களுக்கு புரிஞ்சிட்டாலே ஓ யானை அப்படின்றது மனுஷ உயிரை விட ஒரு படி மேலான உயிர்னு உங்களுக்கே புரியும். அப்பேற்பட்ட தொகுப்பை முழுமையாக பார்த்து முடிச்சுட்டு வாங்க.
பிறந்த யானைக்குட்டியோட எடை இரநூறு பவுண்டுங்க. அதாவது முப்பது மனுஷ குழந்தைங்க இருக்குல்ல, அதோட எடைக்கு சமம். இந்த யானைகளுக்கு தேனீக்களை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. யானைகளுக்கு பிடிச்ச உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், கரும்பு. இதுக்கு பிடிக்காத ஒரே உணவு வேர்க்கடலை. யானைகளில் ஒட்டு மொத்தமாக ரெண்டே வகை தான் இருக்குது. அதில் ஒன்று ஆப்பிரிக்க யானை, இன்னொன்று ஆசிய யானை. இதில் உருவத்தில் எது பெருசாக இருக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க யானை தான். ஆசிய பெண் யானை இருக்குல்லங்க, இதுக்கு தந்தம் சுத்தமாக இருக்காது. ஆண் யானைக்கு மட்டும்தான் தந்தம் இருக்கும். தந்தம் ஒருவேளை ஒரு யானைக்கு உடஞ்சிருச்சு அப்படின்னா அது திரும்பவும் வளரவே வளராதுங்க, அவ்வளோ கஷ்டம். இந்த தந்தத்தோட மூன்றுல ஒரு பகுதி அதோட உடம்புக்குள்ள இருக்கும். அதனாலதான் தந்தம் இந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்கு. மனுஷனோட ரெண்டு கைகள் இருக்குல்ல, அது மாதிரி தான் யானையோட இந்த ரெண்டு தந்தங்களும். நமக்கு இடக்கை பழக்கம் வலக்கை பழக்கம் சொல்ற மாதிரி யானைகளுக்கும் இட தந்தம் பழக்கமோ வல தந்தம் பழக்கமோ இருக்கு. யானைகளோட தும்பிக்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்க மாதிரி தான் தெரியும். ஆனா இது முன்னூற்று ஐம்பது கிலோ எடையை தூக்க வல்லது. மனித உடல் தசை இருக்குல்லங்க, இதை விட அதிகப்படியான தசைகள் யானையோட தும்பிக்கையில மட்டுமே இருக்கு. இது துதிக்கை மூலமா தான் சுவாசிக்குது. இதுக்குன்னு தனியா மூக்கு அமைப்பு கிடையாது. யானைகள் அதோட வாயால தான் வாசனையை அறியும். ஏன்னா யானைகளோட வாய்ப்பகுதியில தான் வாசனை நரம்புகள் இருக்கு. மனுஷனை போலவே யானைகளுக்கு இந்த கண் இமைகள் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா லிட்ரலா மனுஷனோட கண் இமையை பார்க்குற மாதிரியே இருக்கும். ஒரு சின்ன வித்தியாசம், அந்த இமையில இருக்க முடிகள் கொஞ்சம் பெருசா இருக்கும், அவ்வளவுதான். மனுஷனுக்கு கை எப்படியோ அது மாதிரி தான் யானைகளுக்கு வால். இந்த வாலை பிடிச்சுதான் அடிக்கடி இந்த குட்டி யானைகள் நடக்கும், அதை பார்த்துருப்பீங்க. ஆபத்து இல்லாம குட்டியை பயணத்துல சேர்த்து கொண்டு போறதுக்காக, அதோட பின்னாடியே இருந்து கரெக்டா வழி நடத்துறதுக்காக தான் வாலை பிடிச்சுக்கிட்டு குட்டிகள் நடக்கிற மாதிரி தாய் யானையை சொல்லி கொடுக்கும். யானைகள் அடிக்கடி மண்ணை எடுத்து மேலே போட்டுக்கும். இதை கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா யானையோட முன் பகுதியிலையும் அதோட அடிப்பகுதியிலும் மட்டும்தான் கடினமான தோல் இருக்கும். மற்ற பகுதி இந்த மேற்புறம்லாம் இருக்குல்ல, அதுல ரொம்ப ரொம்ப மெல்லிசான தோல் தான் இருக்குங்க. ஸோ இது வெப்பத்தால் அதிகமாக பாதிக்கப்படுற அபாயம் இருக்கு. வெப்பத்தினால இந்த அளவு பாதிப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அலர்ஜியை அந்த யானை சந்திக்க நேரிடும். இந்த அலர்ஜியை தடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் யானைங்க அது மேலேயே மண்ணை தூக்கி போட்டுக்கும்.
மக்களே, தொகுப்பை பார்த்துருப்பீங்க. ஸோ இதனால தாங்க ஒரு யானை இறந்தாலும் அந்த யானை சார்ந்து இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.